வணக்கம். நான் ராஜ்குமார் rajeevkanth, சமூக செயற்பாட்டாளர். குறிப்பாக உங்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மீது பல குற்றச்சாட்டுக்களை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக குரல் பதிவு சில வெளியாகி இருந்தது. அந்த குரல் பதிவிலே அவர் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு உறுப்பினர் சுரேஷ் என்கிற அழைக்கப்படுகின்ற ஒரு உறுப்பினரோடு மிகவும் காரசாரமாக உரையாடுவதாக அந்த குரல் பதிவு அடங்கி இருக்கின்றது. அது அவரது குரல் என்று பலராலும் சொல்லப்படுகின்றது. அந்த குரல் பதிவிலே பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றது. அந்த சுரேஷ் என்கின்ற நபர் அச்சுறுத்தப்படுகின்றார். அதன் பின்னர் சில நாட்களின் பின்னர் சுரேஷ் நீர்கொழும்பு பகுதியிலே தற்கொலை செய்திருப்பதாக ஒரு தகவல் வருகின்றது. அங்கு அவர் தூக்கு மாட்டியபடி இறந்து காணப்பட்டிருக்கின்றார். இதன் பிற்பாடு இந்த விடயங்கள் தொடர்பாக மேலும் பல்வேறு சர்ச்சைகள் சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதில் ஒரு பெண் சம்பந்தப்பட்டிருப்பதாக, அந்த பெண்ணினுடைய பாலியல் துஷ்பிரயோக விடயங்கள் சம்பந்தமான விடயங்கள், அது மட்டுமல்லாது இதற்கு முன்னர் மலையகத்தில் இப்படி ஒரு மலையக இளைஞன் ஒருவர் இப்படி கொலை செய்யப்பட்டதான தகவல்கள், அது மட்டுமல்லாது ஒரு போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்ட பொழுது அவரை விடுவிப்பதற்காக இரண்டு மில்லியன் ரூபாய் இவருக்கு வழங்கப்பட்டதான ஒரு தகவல், இப்படி பல குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக அடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக யாரும் வெளிப்படையாக பேசுவதற்கு தயாராக இல்லை. தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, ஏனையோரும் சரி, இந்த குற்றச்சாட்டுகளை பெரிதாக கண்டுகொள்வதாக இல்லை. எனவேதான் இது தொடர்பான விடயங்களையும் இந்த குரல் பதிவையும் நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கி இந்த விடயத்தை இந்த அடிப்படையில் விசாரணையை மேற்கொள்ளுமாறு நான் அவர்களுக்கு கோரிக்கை விடுப்பதற்காக இன்று இங்கு வருகை தந்திருக்கின்றேன். ஏனென்றால் குறிப்பிட்ட நபரினுடைய அந்த தற்கொலையா அது கொலையா என்பது தொடர்பான விசாரணை ஒன்று தேவைப்படுகின்றது. அது மட்டுமன்றி அந்த பெண் தொடர்பாக வைக்கப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படியானால் அந்த பெண் பதினைந்து வயதிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இருபது லட்சம் லஞ்சம் வாங்கப்பட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தீர்க்கமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒருவர் ஒரு பாரிய குற்றச்சாட்டிலே இருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையானவ உண்மையானவையா என்பது தொடர்பாகவும் குறிப்பிட்ட சுரேஷ் என்கின்ற நபரினுடைய தற்கொலை அது கொலையா அல்லது தற்கொலையா, அதற்கு பின்னணி என்ன, அதற்கு முன்னால் அச்சு அச்சுறுத்தப்பட்ட அந்த குரல் பதிவு செல்வம் அடைக்கலநாதனுடையதா என்பது தொடர்பாகவெல்லாம் பாரிய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருப்பதாக நான் இங்கின்று விடயங்களை கூறுவதற்கு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாது அவர்களது குரல் பதிவடங்கிய இருவட்டுக்கள், ஏனைய தகவல்கள், ஏனைய சிலர் எனக்கு வழங்கிய தகவல்களையும் நான் இங்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இது எங்களுடைய அரசியல் செயற்பாட்டில் ஒரு முதன்மையான விடயம் அல்ல. ஆனாலும் நாங்கள் இதனை இங்கு தெரிவிப்பதற்கான காரணம் என்னவென்றால், இதனை செய்ய வேண்டியவர்கள், இதற்கு பொறுப்பாக இருக்க வேண்டியவர்கள் யாரும் இந்த வேலையை செய்வதற்கு தயாராக இல்லை. ஏன் பயப்படுகின்றார்களா, அல்லது ஒருவருடைய மரணம் மிக சாதாரணமாக போய்விட்டதா, அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் சாதாரணமாக ஆகிவிட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. எனவேதான் இந்த விடயங்கள் தொடர்பாக பூரணமான தெளிவும் பூரணமான விசாரணையும் தேவை என்பதை நான் வலியுறுத்தி இருக்கின்றேன். அதற்காகத்தான் நாங்கள் இன்று இங்கு வருகை தந்திருக்கின்றோம். நன்றி.